வணக்கம் நண்பர்களே, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குதுடா, நம்ப முடியுதா? அதுதான் இன்று நாம் பேச போகும் விஷயம், dark matter அல்லது தமிழ்ல சொன்னா கருந்திரவியம். Dark matter என்றால் என்ன? Dark matter அப்படின்னா அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஒளி பிரதிபலிக்காது, கேமராவிலவும் பிடிக்க முடியாது. ஆனா அதோட ஈர்ப்பு சக்தி gravity மட்டும் நிச்சயமாக இருக்கு. அந்த ஈர்ப்பு சக்தியால தான் நட்சத்திரங்களும் அண்டங்களும் இன்னும் இப்படி ஒன்றாக சேர்ந்திருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒரு விஞ்ஞானி வானத்தில் நட்சத்திர கூட்டங்களின் கேலக்சிகளின் இயக்கத்தை கண்காணிச்சார். அவர் ஒரு விஷயத்தை கவனிச்சார். நட்சத்திரங்கள் சுழலுற வேகம் அவற்றின் தெரியும் மாசுக்கு சேரவே இல்ல. அதாவது தெரியாத ஏதோ ஒரு சக்தி அவற்றை இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த தெரியாத பொருள்தான் பின்னாடி டார்க் மேட்டர்னு பேர் வாங்குச்சு. Dark matter எவ்வளவு பெரிய அளவில் இருக்கு? இதுதான் ரொம்ப ஷாக்கிங் விஷயம் ஐயா. நம்ம யூனிவர்ஸ்ல இருக்கிற மொத்த பொருட்களில் ஐந்து சதவீதம் தான் நம்ம பார்க்கக்கூடிய மேட்டர், இருபத்தி ஏழு சதவீதம் தான் dark matter, மீதி எல்லாம் டார்க் எனர்ஜி. அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய உலகமே இந்த யூனிவர்ஸ்ல ஒரு சிறிய பகுதிதான். Dark matter எப்படி இருக்கும்? இது வரைக்கும் அதை நேரடியாக யாருமே பார்த்ததில்லை. ஆனா விஞ்ஞானிகள் ஊகிக்கிறாங்க, அது பார்ட்டிகிள்ஸாக இருக்கலாம். அதுக்கு எலக்ட்ரிக் சார்ஜ் இல்ல, ஒளியுடன் அது இன்டராக்ட் ஆகாது. அதனால் தான் நம்ம கண்களுக்கு அது தெரியல. சயின்டிஸ்ட் அதை பிடிக்க முயற்சி பண்றாங்களா? ஆமாம். உலகம் முழுக்க அண்டர் கிரவுண்ட் லேபரேட்டரிஸ்ல டார்க் மேட்டரை டிடெக்ட் பண்ற ஸ்பெஷல் மிஷின்ஸ் வச்சிருக்காங்க. ஆயிரம் அடி கீழே, மலைகள் கீழே அணுத்துகள்களை கூர்ந்து கவனிச்சு dark matter particle எப்ப மோதும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு long term scientific hunt. Dark matter இல்லனா என்ன ஆகும்? Dark matter இல்லனா Galaxies எல்லாம் சிதறி போயிடும். நட்சத்திரங்கள் ஒன்றாக இருக்காது. நம்ம யூனிவர்ஸுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்காது. ஒரு வார்த்தையில சொன்னா நம்ம வாழ்க்கையே பாசிபிள் ஆகாது. Dark matter ஒரு பெரிய மர்மம். ஆயிரம் அப்சர்வேஷன்ஸ் இருக்கு, ஆனா உறுதியான ப்ரூஃப் இன்னும் இல்லை. இதுதான் சொல்லுது இந்த யூனிவர்ஸ் பற்றி நம்ம இன்னும் எவ்வளவோ தெரியாம இருக்கோம் என்பதை. நண்பர்களே, நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த dark matter நம்ம வாழ்க்கையை கூட அமைதியாக கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் சயின்ஸின் அழகு, பார்க்க முடியாததை புரிந்து கொள்வதற்கான மனித முயற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு லைக், ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் சயின்ஸ் அண்ட் மிஸ்ட்ரி டாபிக்ஸ் வேண்டும்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.